அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான test batch TET paper one and two ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். நம்ம இன்னிலேருந்தே அதுக்கான அட்மிஷன் போடுறோம். நம்ம இருபதாம் தேதியிலேருந்து நம்ம லிமிட்டட் அட்மிஷன் தான். அஞ்சு நாளைக்குள்ளே ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சை ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், அதுக்கப்புறம் கிடையாது. நூறு பேருக்கு மட்டும்தான் அட்மிஷன், லிமிட்டட் சீட்டு தான், மிக குறைந்த கட்டணம். இந்த டெஸ்ட் பேட்சில் சேர்றது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எங்களுடைய நம்பர் மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்கும். டெஸ்ட்டு ஷெடியூல் எல்லாமே நீங்கள் கால் பண்ணி கேட்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் இன்றைக்கி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு, மூன்று மாதம் டு நாலு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக அந்த டெஸ்ட் ஷெடியூல் இருக்கும். ஷெடியூல் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஷெடியூலாக தான் கொடுத்துருக்குறோம். கட்டணமும் ஒரு மிக குறைந்த கட்டணம் தான், ஆகச்சிறந்த கட்டணம். வினாத்தாள்கள் அது மாதிரி நம்ம வந்து அதுக்கான வினாத்தாள் மிக கடினமான முறையில் தான் வினாத்தாள்கள் ச வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த டெஸ்ட் பேட்சில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சரி, டெட்டு அப்படின்னா எப்படி படிக்கணும், அந்த டெஸ்ட்டு ஷெடியூல் எப்படி சார் உங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னா, எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெலகிராம்லேயோ குரூப் ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துடும். டெஸ்ட்டு உங்களுக்கு டேட் சொன்ன டேட் பிரகாரம் ஒன் பை ஒன்னாக டெஸ்ட் வந்துடும். அடுத்த டெஸ்ட்டுக்கு எது படிக்கணும் அப்படிங்கிறதையும் வேர் டு ஸ்டடியும் நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெட்டில் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் நல்லா படிச்சுட்டவங்க, ஃபுல்லாக படிச்சிட்டோம் சார், நாங்கள் படிச்சிட்டோம், ரிவைஸ் பண்ணுறோம், எங்களுக்கு கொஞ்சம் ரிவைஸ் ரிவிஷனுக்கு தான் சார் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை சார் நாங்கள் இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறோம், இதுக்கு முன்னாடி படிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸோட செகண்ட் பேட்ச் நம்ம வந்து ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அந்த பேட்சில் யார் வேணுமாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பேட்சஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். அந்த பேட்சில் யார் வேணுமாலும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னொரு விஷயம், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்தல இப்போ வினா தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வினாத்தாட்கள் அமைக்கப்பட்டு தான் இந்த டெஸ்ட் கொடுக்க போகிறோம். கட்டணமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டெட் பேப்பர் ஒன்றுக்கு படிக்கிறவங்களுக்கும் உண்டு, பேப்பர் டூக்காரவங்களுக்கும் உண்டு. அதில் ஆர்ட்ஸ் மேஜர், சயின்ஸ் மேஜர் எல்லாத்துக்குமே நம்ம இந்த டெஸ்ட்டு ஷெடியூலை வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஷெடியூல் வந்து வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலே டிஸ்பிளேயில் கொடுத்துருக்குறோம். மொத்தம் மூணு நம்பர் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மூணு நம்பரில் நீங்கள் எந்த நம்பரை வேணுமோ தொடர்பு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் தருவோம். டெஸ்ட்டு ஷெடியூல் நீங்கள் எப்படி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவோம். தயவு செஞ்சு யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. லிமிட்டட் சீட்டு தான். உண்மையை சொல்லணும்னா நூறு பேருக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து நூறு பேருக்கு மட்டும்தான். ஃபீஸஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். இந்த யார் யாருக்கு இது வேணும்னு நினைக்கிறவங்க உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பிக்கான கிளாஸஸும் கொடுத்துட்ருக்கோம். தமிழ், இங்கிலீஷு, Tamil, English, maths, commerce நாலு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம pgtrb classes கொடுக்குறோம். நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கான மெட்டீரியல் இருக்குது, இங்கிலீஷ்க்கான மெட்டீரியல் இருக்குது, சைக்காலஜிக்கான மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க, கிளாஸஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த மெட்டீரியல் கொடுத்துருவோம். கிளாஸஸ் வரவங்களுக்கு மெட்டீரியல் கிடச்சிரும். யார் யாருக்கு இந்த கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் உடனே நம்மளை காண்டாக்ட் பண்ணி ப பயன்பெ தேர்வில் வந்து பயன்பெற்றுங்க. தேர்வுகளில் இப்போ எழுதி அந்த கண்டிப்பாக இந்த இந்த ஆண்டு நீங்கள் இப்போ எளிமையான முறையில் படிச்சிடலாம். நம்ம இப்போ ஒரு டேட் போட்டு ஒரு ஷெடியூல் கொடுத்துருக்குறோம். இதை பேஸ் பண்ணி டெஸ்ட்டு ஒரு வேளை சார் நீங்கள் கொடுத்த ஷெடியூல் பிரகாரம் டெஸ்ட் எக்ஸாமுக்கு டேட் ரொம்ப கூட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு, இது நம்ம டெஸ்ட்டு ஷெடியூலில் சொல்லாத சில தகவல் சில டெஸ்ட்டுகளை ரிவிஷன் டெஸ்ட்டுகளாக நம்ம வந்து உங்களுக்கு இலவசமாகவே வழங்கிடுவோம். அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூல் பண்ணாமல் நம்ம தேர்வுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே வினாத்தாள்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வர்ற மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துருவோம். தேர்வுகள் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலில் உங்களுக்கு என்ன தேர்வுகள் சொல்லியிருக்கோமோ அதை தவிர்த்து இடையில வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, அடுத்து வந்து இந்தந்த குறிப்பிட்ட பாடத்தில் ஒரு டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த குறிப்பிடாத தேர்வுகளையும் நம்ம இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் கீழே கொண்டு வந்துடுவோம். கண்டிப்பாக இது சேவை மனப்பான்மையின் கீழ் மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம அதை நம்மளை நம்பி வரக்கூடிய மாணவர்களை வந்து பே தேர்ச்சி பெறணும் வைக்கணுங்கிறதுக்காக நம்ம நம்ம பயிற்சி மையம் வந்து ஒரு ஒரு சேவை மனப்பான்மையில் இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி ஃபீஸ் டீட்டெயில் கேட்டுக்குங்க. ஃபீஸஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம ஜாயின் பண்ணலாம்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் யார் யாரெல்லாம் உங்கள் நண்பர்கள் யார் யாரெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு படிக்கிற டெட்டுக்கு படிக்கிறாங்களோ, pgtrb டெட்டுக்கு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த நம்ம இந்த வீடியோக்கு கீழே நம்ம இதுக்கு இந்த வீடியோக்கு கீழே எங்களுடைய பய எங்களுடைய யூடியூப் சேனலோட யூடியூப் சேனலோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு *Whatsapp Group Link* தர்றோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட்டு பற்றி மற்ற வேறு ஏதாவது நம்ம பயிற்சி மையத்தில் இருக்கிற தரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு தேவை, இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி என்னென்ன வகுப்புகள் கொண்டு போகிறோம், எப்படி கொண்டு போகிறோம், அந்த டெமோ கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம அந்த கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் ஒரு TELEGRAM link தருவோம். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக ஒரு ஆகச்சிறந்த வகுப்பு தான். இதில் குறைந்த கட்டணம், நிறைவான கல்வி, சேவை மனப்பான்மையின் கீழ் இயங்கக்கூடிய அந்த பயிற்சி மையத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வெற்றியடைய எங்கள் எங்கள் பயிற்சி மையத்து குழுவின் சார் ஆசிரியர் குழுவின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் அதுக்கான ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மிக குறைந்த கட்டணம் தான். வா விரைவில் அட்மிஷன் போட்டுங்க. நூறு சீட் மட்டும்தான். யாராக இருந்தாலும் அதுக்கு மேலே அப்புறம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நம்ம குறைந்த கட்டணத்தில் வைக்கிறதுனால நூறு பேருக்கு மட்டுமே கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி நமது பயிற்சி மையத்தில் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சி தேர்வுகள் வந்து இருபதாம் தேதி முதல் தொடங்கப்படுகிறது. அதற்கு முன் தங்களுடைய பெயரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தேவை ஏதாவது வேறு ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தமாக வேறு ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.